Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளவர் சீட்ஸ் என்கிட்ட என்னென்னலாம் இருக்குது, ஸோ அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது சீட்ஸ் என்கிட்ட கேட்குறவங்க என்னென்ன பூச்செடிகள் இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அந்த செடிகளை எங்கிட்ட காட்டுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்புறமா ஒரு சிஸ்டர் எனக்கு கார்டன் டூர் போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எடிட்டிங் நடந்துகிட்ருக்கு. நம்ம இப்போ இன்றைக்கி என்னென்ன பூச்செடி விதைகள் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாடாமல்லியை பார்க்குறோம். வாடாமல்லியில் நம்மக்கிட்ட வந்து பிங்க் இருக்குது. அதாவது நார்மலாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிங்க்கு, அப்புறமா ரெட்டு, அப்புறமா ஒயிட்டு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மயில் மாணிக்கம். இதில் வந்து பிங்க்கும் ஒயிட்டும் அவைலபிளாக இருக்குது, டார்க்கு பிங்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூ விதைகளில் நம்மக்கிட்ட வந்து ஒயிட் இருக்குது, பர்பிள் இருக்குது, ப்ளூ இருக்குது, அப்புறமா பேபி பிங்க்குன்ட்டு லைட் பிங்க் கலரில் ஒரு வெரைட்டி. எல்லாமே சிங்கிள் பெட்டல்ஸ் தான். அப்புறமா இது பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு. இதில் வந்து ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு அப்படின்ட்டு ஒரு வெரைட்டி. அப்புறமா ஆரஞ்சு மேரிகோல்டு, எல்லோ மேரிகோல்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பால்சம். பால்சம் வந்து மிக்ஸ்டு சீட்ஸ் தான் இருக்குது. இதில் வந்து மிக்ஸ்டு 5 கலர்ஸ் மிக்ஸ்டாக இருக்குது. அப்புறமா இங்கே 4 o'clock, அதாவது 5 மணி பூ, 5 மந்தாரின்னு சொல்கிறோம்ல அது. அதில் வந்து ஒரு 4 கலர், ஒயிட், அப்புறமா பிங்க், அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் எல்லோ. அடுத்து பார்த்தீங்கன்னா இது காஸ்மோஸ். காஸ்மோஸ்லேயும் ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. ஆரஞ்சு, எல்லோ, அப்புறமா ஒரு டபுள் ஷேடில் இருக்குது, அப்புறமா பீச் கலர் வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ். ஸோ சன்ஃப்ளவர் சீட்ஸும் ஒரு பெரிய பூவிலேருந்து நான் எடுத்த விதைகள் தான். ஸோ நல்லா சூப்பராக எனக்கு வந்து செடிகள் நல்லா வளர்ந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம கார்டனில் ஒரு 12 வகையான பூச்செடிகள். ஸோ அது வந்து நிறைய விதைகள் நமக்கு வந்து விதைகள் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு வாங்கிக்கிட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் எங்கள் கார்டனில் இருக்கிற பூச்செடிகளை வந்து நிறைய பேர் பார்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக காஸ்மோஸில் நான் சொன்னேன் இல்லையா ஒரு 4 வெரைட்டி, அதாவது டார்க் ஆரஞ்சு கலர், அப்புறமா அந்த மாதிரி light pink, sorry light yellow colour, அப்புறமா இது பார்த்திங்கன்னா ஒரு பீச் கலர் வெரைட்டி, அதாவது டபுள் கலரில் இருக்கும், சாண்டல் கலரும் ஒரு பிங்க் கலரும் சேர்ந்த மாதிரி நமக்கு வந்து இந்த பூ இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதோட சீட்ஸ் நிறைய பேர் விரும்பி வாங்குறீங்க. அது மாதிரி இந்த orange with yellow double shade இதுவும் ரொம்ப விரும்பி வாங்குறீங்க. ஸோ இதெல்லாமே என்கிட்ட இருக்குது. அப்புறமா கெலாடியா பார்ப்போம். கெலாடியா சீட்ஸில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 கலர் வெரைட்டி இருக்குது. இதில் எல்லோ, அப்புறமா இதில் டபுள் ஷேட்லேயே நம்மக்கிட்ட நிறைய கலர் இருக்குது. ஸோ அது அப்புறமா இங்கே பாருங்கள், இது ஒரு மாதிரியான ஆரஞ்சு கலர், அப்புறமா இது ஒரு மாதிரியான பிங்க் வித் ஆரஞ்சு. ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு டபுள் ஷேட்லேயே 4 கலர் வெரைட்டி இருக்குது. ஸோ இது ஒரு கலர் வெரைட்டி. இந்த மாதிரி நம்ம கலர் இது வந்து எல்லாமே மிக்ஸ்டு தான். ஒரே பாக்கெட்டில் இந்த எல்லா கலர் வெரைட்டியும் ஒரே பாக்கெட்டாக நமக்கு மிக்ஸ்டு சீடாக வந்துடும். ஸோ இதை மாதிரி நான் விதைகள் நல்லா காஞ்ச விதைகளை எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னாலும் நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கிரவுண்ட் கார்டனில் நிறைய பூச்செடிகள், அதாவது நம்ம வந்து டெரஸில் இருந்ததை விட கிரவுண்ட் கார்டனில் நிறைய செடிகள் இப்போ வைக்க முடியுது. ஸோ அதில் வந்து நிறைய விதைகளும் நமக்கு கிடைக்குது. நிறைய பேர் வந்து விரும்பி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலவே நான் வந்து நிறைய பூச்செடிகள் வளர்த்துட்ருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா சைப்ரஸ் வைனில் ஒயிட், அப்புறமா டார்க் பிங்க், இந்த ரெண்டுமே எங்கள் கார்டனில் அவைலபிளாக இருக்குது. பூக்கள் நிறைய பூத்துட்ருக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி. ஸோ வாடாமல்லியில் நான் ஒயிட்டு, அப்புறமா பிங்க்கு, அப்புறமா ரெட்டு. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அது ரெட் கலர் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, டார்க் ரெட்டில். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட சீட்ஸ் மூணுமே எனக்கு என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பீ, அதாவது நம்ம சங்குப்பூன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இது எல்லாமே நல்லா சிங்கிள் பெட்டலில் தான் இருக்குது. இருந்தாலுமே நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பூக்கள். இதிலே ஒரு 4 கலர் வெரைட்டி. ஸோ எல்லாமே நம்ம வந்து தனித்தனியாக தான் இந்த பீ வந்து போட்டு வச்சுருக்கோம். அதாவது இந்த சங்குப்பூ வந்து நாலுமே தனித்தனி பேக்கெட்டில் தான் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இது நித்திய கல்யாணி ஹைப்ரிட். இது ஒரு பிங்க் வெரைட்டி. நடுவில் வந்து நமக்கு வந்து சென்டரில் ஒரு ஒயிட் கலரில் டாட் இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்தி மந்தாரை பூச்செடி. இதில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 கலர்ஸ் இருக்குது. ஸோ இதுவும் எல்லாமே சாயங்காலமாக பூக்கள் பூக்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். ஸோ அந்த பூவை நம்ம வந்து ஒரு சின்ன மணமும் இருக்கும். நம்ம வந்து லேசாக மோந்து பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும் பூக்கள். ஸோ இதில் வந்து ஒரு 4 கலர் வெரைட்டி இருக்குது. நம்ம கிரவுண்ட் கார்டனில் பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடிகள் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு பூச்செடிகள்னாலே அவ்வளோ ஆசைங்க. ஸோ அதனால் நிறைய செடிகள் நான் வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா இது பால்சம். பால்சம் சொல்லவா வேணும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு பூவுமே பார்க்குறதுக்கு அப்படியே ரோஸ் மாதிரி நம்ம கார்டனில் பூத்துட்ருக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ஒரு பர்பிள் கலர். ஸோ பர்பிள் கலர்னால் ரெண்டு, ஃபஸ்ட்டு பார்த்த டார்க் பர்பிள், இது லைட் பர்பிள். ஸோ சீட்ஸ் எல்லாமே எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் வெரைட்டி, அடுத்து ஒயிட், அப்புறமா ஆரஞ்சு. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்களேன், இந்த ஆரஞ்சு கலர் வந்து நல்லா மல்டி பெட்டலில் எனக்கு வந்து நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. இதெல்லாமே எனக்கு மிக்ஸ்டு சீட்ஸாக வரும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டுன்னு ஒரு வெரைட்டி. குட்டி குட்டியாக தான் இருக்கும் இந்த சாமந்தி பூச்செடி. இருந்தாலும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். டபுள் கலர் ஆரஞ்சு வித் எல்லோவில். அடுத்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் மட்டும், இது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம கார்டனில் பூக்கள் பூத்துட்டு இருந்தது. இதோட சீட்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த எல்லோ மேரிகோல்டும் நான் வந்து பூக்கள் எடுத்து வச்சுருக்கேன், சாரி சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா மார்னிங் க்ளோரி, இந்த ஊதா கலர் ஃப்ளவர் அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஒரு கொடி வகை செடி. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீனியா. ஜீனியாவில் ஒரு 5 வகையான கலர்ஸில் நம்ம கார்டனில் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஒயிட்டு, அப்புறமா ஆரஞ்சு, அப்புறமா டார்க் ரெட்டு, அப்புறமா பிங்க்கு, எல்லோ, இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரியான கலர் வெரைட்டிஸில் இந்த ஜீனியா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சீட்ஸ் வந்து மிக்ஸ்டு பாக்கெட்டில் தான், ஒரே பாக்கெட்டில் மிக்ஸ்டு சீட்ஸாகவே வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, காட்டினேன் இல்லையா. ஸோ சன்ஃப்ளவர் சீட்ஸ் ஒரே ஒரு பெரிய பூ, அதில் நிறைய விதைகள் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கிரவுண்ட் கார்டனில் நிறைய பூச்செடிகள் அதிலேருந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய விதைகள் இருக்குது. ஸோ உங்களுக்கும் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விதைகள் கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.